வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டு எப்படி மன அமைதியாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. புத்தர் அவர்களுடைய சீடர் ஒருத்தர் இந்த கேள்வியை புத்தர்கிட்ட கேட்குறாரு. குருவே, மனிதனுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக இருக்குது. உங்கள் சீடர்கள் எங்களுக்கும் எங்கள் வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் இருக்குது, எங்களுக்கும் வயதாகுது, வியாதிகள் வருது, உங்கள் சீடர்களும் இறந்து போகிறாங்க. ஏன் உங்களுக்கும் வயதாகுது, வியாதிகள் வருது, நீங்களும் இறந்து போயிடுவீங்க? இந்த மாதிரி துன்பங்கள்லேருந்து விடுபடுவதற்கு எதுவும் வழி இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. புன்னகையோட புத்தர் அந்த சீடர்கிட்ட பதில் சொல்கிறாருங்க. மனித வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் ஒரு இன்றியமையாத விஷயம். உங்களுக்கு வர துன்பத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த நேரத்தில் முதல் அம்பு உங்களை தாக்குதுங்க. இது அதிகமான வலியும் வேதனையும் கொடுக்கும். பொதுவாகவே துன்பம் வரும்போது யாரும் அதை ஏற்றுக்கொள்றது கிடையாது. அதை நெகட்டிவான கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. பிரபஞ்சம் ஏன் இந்த சூழ்நிலையை வாழ்க்கையில் அனுமதிச்சது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு வர துன்பத்துக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது, அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலையில் இருக்கும்போது, அந்த நேரத்தில் உங்களை ரெண்டாவது அம்பு தாக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது உங்களை முதல் அம்பு தாக்குனதை விட இன்னும் அதிகமான வலியும் வேதனையும் உங்களுக்கு கொடுக்கும். இதனால தான் நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ரெண்டாவது அம்பு உங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. முதல் அம்பு நம்மளை தாக்கும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதை நெகட்டிவான கண்ணோட்டத்தோடு பார்க்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா ரெண்டாவது அம்பு நம்மளை தாக்காதுங்க. இதனால நமக்குள்ள மன அமைதியை உணர்ந்து அந்த சூழலை நம்மளால கடந்து போக முடியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு மூதாட்டி என்கிட்ட ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்களுக்கு கேன்சர் ஃபைனல் ஸ்டேஜுங்க. அவங்க என்கிட்ட பேசும்போது ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க. தன்னம்பிக்கை இழக்காமல் நேர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ அவங்கக்கிட்ட நான் அந்த கேள்வியை கேட்டேன், கேன்சர் நோயை விட அதனுடைய ட்ரீட்மெண்ட் ரொம்ப கொடுமையானது, இந்த மாதிரி தருணத்துல எப்படி நீங்கள் இவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு அன்பான கணவர், பிள்ளைகள் இருக்காங்க, நான் பிஸ்னஸில் பெரிய அளவில் சாதிச்சிட்டேன், பேர் புகழ் பணம் பவர் எல்லாம் எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி தருணத்தில் இறைவா இதையே நீங்கள் கொடுத்தீங்கன்னு நான் கேட்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ எனக்கு கேன்சர் வந்ததுக்கப்புறம் இறைவா இதையே எனக்கு அனுமதிச்சிங்க அப்படின்னு நான் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங் எனக்கு இருந்ததுங்க. ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக கூட கேன்சர் நோயை பிரபஞ்சம் எனக்கு அனுமதிச்சிருக்கலாம், அதனால இதை முழு மனதோட நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர் நோய் அவங்கள தாக்கின முதல் அம்புனா அதை முழு மனதோடு அவங்க ஏற்றுக்கொண்டதுனால ரெண்டாவது அம்பு அவங்கள தாக்கலைங்க. இதனால என்ன ஆச்சரியமான விஷயம் நடந்தது தெரியுமா? கேன்சர் நோயிலிருந்து அவங்க சீக்கிரம் குணமானாங்க. மருத்துவர்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்களுக்கு ரிகவரி நடந்ததுங்க. சில பேருக்குலாம் அவங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட சரியாக கையாள தெரியலைங்க. இப்போ உதாரணத்துக்கு திடீர்னு அவங்க வீட்டில் கரண்ட் போயிருக்கும், டென்ஷன் ஆகிடுவாங்க, கோவத்தை அதிகமாக வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க எல்லார்கிட்டையும். ஈஸியாக ரெண்டாவது அம்பு அவங்கள தாக்கிடுங்க. அதே மாதிரி அவங்களுடைய பைக் சாவியோ இல்லை கார் சாவியோ வீட்டில் எங்கேயாவது வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க. கோவம் அதிகமாக வந்து எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் அவங்கள ரெண்டாவது அம்பு ஈஸியாக தாக்கிடும். இந்த மாதிரி நபர்களுடைய வாழ்க்கையில் மிக அதிகமான மன போராட்டம் இருக்குங்க. மனமைதியை உணராமல் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த பூமியில வாழ்ந்த மகான்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய துன்பங்கள் இருந்ததுங்க.
ஆனால் அவங்களுக்கு வந்த துன்பத்துக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலைங்க. அதை பாசிட்டிவான கண்ணோட்டத்தில் தான் அவங்க பார்த்தாங்க. அதனால தான் அவங்கள ரெண்டாவது அம்பு தாக்கலைங்க. ராமகிருஷ்ண பரமஹன்சா அவர்களுக்கு தொண்டையில் கேன்சருங்க. ரொம்ப கொடுமையான கேன்சருங்க அது. ரொம்ப அதிகமான வலியும் வேதனையும் இருக்கும். இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய தந்தைக்கும் தொண்டையில் கேன்சர் இருந்ததுங்க. அவர் கஷ்டப்பட்டதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். ராமகிருஷ்ண பரமஹன்சா அவர்களால் உணவு சாப்பிட முடியாது, தண்ணீர் கூட குடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வலியும் வேதனையும் இருந்ததாம். ராமகிருஷ்ண பரமஹன்சா அவர்களுடைய சீடர் இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டிருக்காரு. குருவே, உங்களுக்கு தொண்டையில் கேன்சர் இருக்கிறது எவ்வளோ வலியும் வேதனையும் உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்து பேர் ஆனந்தத்தில் நீங்கள் இருக்கீங்களே, அது எப்படின்னு கேட்டிருக்காரு. புன்னகையோட ராமகிருஷ்ண பரமஹன்சா அவர்கள் அவருடைய சீடர்கிட்ட சொல்லியிருக்காரு, படவா கண்டுபிடிச்சிட்டியா நீயே, எப்படி உனக்கு இது தெரியும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காருங்க. ராமகிருஷ்ண பரமஹன்சா அவர்களுக்கு கேன்சர் வந்தது அவரை தாக்குன முதல் அம்புனா அதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவிக்கலைங்க. திறந்த மனநிலையோடு அதை ஏற்றுக்கொண்டாரு. அதனால தான் ரெண்டாவது அம்பு அவரை தாக்கலைங்க. துன்பங்களை கடந்து அவருக்குள்ள மன அமைதியை உணர்ந்து அவரால் வாழ முடிஞ்சது. விக்டர் பிராங்கல் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவருங்க. ரெண்டாம் உலக போறப்ப ஹிட்லர் விக்டர் பிராங்கல் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை ஒரு கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல வச்சு மன ரீதியான உடல் ரீதியான டார்ச்சர் கொடுத்துருக்காருங்க. ஒவ்வொரு நாளும் இவங்களுக்கு மரண வேதனை தாங்க. விக்டர் பிராங்கலுடைய கண்ணுக்கு முன்னாடியே அவருடைய குடும்பத்தினரெல்லாம் கொலை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் விக்டர் பிராங்கல் அவர்கள் பாசிட்டிவா இருந்திருக்காருங்க. அவர் முகத்தில் எப்பயும் புன்னகை இருந்திருக்கு. அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல இருந்த எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், இவருக்கு மன ரீதியான பாதிப்பு ஏதோ ஏற்பட்டிருக்குன்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. விக்டர் பிராங்கல் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கை எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நமக்கு அனுமதிக்கும். ஆனால் அந்த தருணத்திலையும் நம்ம என்ன கண்ணோட்டத்தோடு அதை பார்க்குறோம் அப்படிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, நம்ம கண்ட்ரோலில் இருக்கு. நான் எல்லா சூழ்நிலையும் பாசிட்டிவாக பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான தன்மையில் அவர் இருந்ததுனால ரெண்டாவது அம்பு அவரை தாக்கலைங்க. உங்கள் வாழ்க்கையில ரெண்டாவது அம்பு உங்களை தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறேங்க. தனிப்பட்ட முறையில் சில பழங்கள் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்காது, இல்லை சில உணவுகள் சாப்பிட உங்களுக்கு பிடிக்காதுங்க. ஆனால் அதே பழங்களை இல்லை உணவுகளை கோயிலில் பிரசாதமாக கொடுக்கும்போது திறந்த மனநிலையோடு அதை நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா இறைவனே கொடுக்குறார் அப்படிங்கிற ஒரு தன்மையில் அந்த உணவை நம்ம சாப்பிடுவோங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இன்பம்னாலும் சரி துன்பம்னாலும் சரி இறைவன் கொடுக்குற பிரசாதமாக நினச்சி அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் திறந்த மனநிலையோட அதை பாசிட்டிவான கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்க்கும்போது பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் வாழ்க்கையை அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து உங்களை நேர்த்தியை வழி நடத்த ஆரம்பிக்குங்க.
இதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற போராட்டங்கள்ல இருந்து விடுபட்டு மன அமைதியோட வாழ முடியும்.
தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. முன்னோக்கி செல், வெற்றி நிச்சயம் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.